சாதி மத வித்தியாசம் இல்லாமல் RSSும் சங் பரிவாரமும் முன்வைக்கக்கூடிய பிரச்சாரங்களுக்கு, மதவெறி வெறுப்பு அரசியலுக்கு இரையாகாமல் ஒற்றுமை காக்க முன்வர வேண்டும். மதத்தை மையப்படுத்தி மத நம்பிக்கையை அரசியலாக்கி செய்யக்கூடிய சதிகள்ங்கிறது இந்த வெற்றிகளுக்கு பின்னால இருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இந்தியாவினுடைய கடந்த காலம் என்பதுல நடந்திருக்கக்கூடிய பல முக்கியமான உயிரோட்டமான அம்சங்களை கைகழுவி விட்டார்கள்ங்கிறத நம்ம பார்க்கணும். பல நாடுகள்ல அப்படிதான் நிலைமைங்கிறது இருந்திருக்கு. அதனால மதம் மத வழிபாடுங்கிறது வேற, அரசியல் கட்சிகள் அரசாங்கம்ங்கிறது வேற. இந்த மாதிரி தெய்வம் தெய்வாம்சம் தெய்வீகம்னு பேசினா கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற இடத்துக்கும் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மத நம்பிக்கையை அரசியலாக்குவது, நிர்வாகத்தோடு இணைப்பது அப்படிங்கிறதுலதான் பிரச்சனையே வருது. கல்வி முறையை கிரிட்டிசைஸ் பண்றீங்க, அந்த கல்வி முறையை பின்பற்றிய ஒரு ஏகாதிபத்தியம், அதை எதிர்த்து போராடுவதற்கு உங்களுக்கு துப்பு இல்ல, எந்த வேலையும் அதை பத்தி செய்யல. ஆனா இப்ப நீங்க விமர்சனம் மட்டும் பண்ணுவீங்க அப்படின்னா அதுல வந்து என்ன நியாயம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கும் வந்து விவசாயிகளும் தொழிலாளிகளும் ஏழைகளும் ஒரு நாளைக்கு வந்து 2 வேளை முழுமையான உணவு இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். லட்சக்கணக்கில் அந்த மாதிரியான எண்ணிக்கையில இந்திய மக்கள் இருக்கிறார்கள்.